எண் ஆயிரத்தி அறுபத்தி இரண்டு அகல நீளம் கானட ராகம் ஆதித்தாளம் அகல நீளம்

इमान भ्यापकाचि लगा, दिनो लगा।

பாடல் எண் ஆயிரத்தி அறுபத்தி இரண்டு அகல நீளம் யாதாலும் பொது திருப்புகள் அகல நீளம் யாதாலும் ஒருவராலும் ஆராய அரிய மோனமே கோயில் எனமேவி அகலமும் நீளமும் எதானாலும் எவராலும் ஆராய்வதற்கு அரியதான மௌனநிலையே கோயிலாகப் பொருந்தி அசையவே கிரியாபீட்டமிசை புகா மகா ஞான அறிவின் மலர்தூவி விளக்கம் தரவே கிரியை மார்க்கம் என்னும் பீடத்தின் மீது புக்கு இருந்து கிரியை மார்க்கத்தை அனுஷ்டித்து பிறகு அல்லது அசையவே சலனப்படவே கிரியா பூஜை செய்ய புகாமல் மகா ஞான அறிவுடனே ஆதர ஆமோத அன்பு மகிழ்ச்சி எனப்படும் மலர்தூவி மலர்களை தூவி பூசித்து சகல வேதன வேதனீத சகல வாசக அதித சகலமா ரூப சிவரூப வேதன அதீத எவ்வகையான அறிவிக்கும் அல்லது வேதங்களுக்கும் மேம்பட்டதான சகல வாசக அதீத எவ்வகையான உரைகளுக்கும் மேம்பட்டதான மாக்ரிய அதீத எவ்வகையான சிறந்த கிரியைக்கும் மேம்பட்டதான சிவரூபமான சகல ஜாதக அதித சகல வாசன அதீத தனுவை நாடி மா பூசை புரிவேணு சகல ஜாதக அதீத எவ்விதமான தோற்றம் அல்லது பிறப்புக்கும் மேம்பட்டதான சகல வாசன அதீத எவ்வித நறுமணத்துக்கும் அல்லது அறிவுக்கும் மேம்பட்டதான தனுவை ஒரு உருவை நாடி விரும்பி சிறந்த பூஜையை செய்யும் பாக்கியம் எனக்கு கிடைக்குமோ விக்கடதார சூதான நிகழ பாத போதூள விரகராக போதார் அசுரர் கால விக்கட்டததர மாறுபாடுள்ள சூதான வஞ்சகமுள்ள நிகழபாத பந்தத்திலே வீழ்தலை மந்தம் உண்டாகுதலை போதூள போகும்படி அழியும்படி தூள்படுத்துபவனே விரகர் தந்திரம் உடையவர்களும் ராகபோதார் ராகத்திலே ஆசைகளே அனுபவிப்பதிலேயே அசுரர்களுக்கு யமனாய் நின்று அழித்தவனே நீல முகபடாக மாயூர விமல வியாபகா சீலக வினோத விபுத தேவனே மாலிகா மாலை அணிந்தவனே நீலமுக நீலநிற தோற்றமுள்ள படாகம் திரைச்சீலையை போர்வையை கொண்டதான மாயூர மயில் வாகனத்தை கொண்டவனே விமல பரிசுத்த மூர்த்தியே வியாபகா எங்கும் நிறைந்தவனே சீலக சீல அக நற்குண உள்ளத்தவனே வினோத வினோத அற்புத மூர்த்தியே ககன கூட்ட பாட்டீர தவள சோபிதா ஆளான கவன பூதர் ஆரூட சத கோடி ககன கூட்டம் விண்ணுலகிலே உள்ளதாய் பாட்டீரம் சந்தனம் அணிந்துள்ளதாய் தவள சோபித வெண்ணிற அழகி உடையதாய் உனக்கு ஆட்செய்வதாய் ஏவலி புரிவதாய் கவனம் வேகத்துடன் செல்லவல்ல பூதரம் மலை போன்ற ஐராவது மேல் அல்லது பிணிமுகம் என்னும் யானை மீது ஆரோட எழுந்தொருளுள்பவனே சதகோடி நூறு கோடி கணக்கான சதகோடி களப காம வீர் வீசு கரமுக ஆர வேல் வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே களப காம வீர் கலவி சாந்தணிந்த மன்மதருக்கு ஒப்பான வீரனே வீசு கரமுக கிரணங்களை வீசுகின்ற திருமுகங்களை உடையவனே ஆர கடப்ப மாலை அணிந்தவனே வேல்வீர வேல்வீரனே கருணை மேருவே கருணை மேருவே தேவர் பெருமாளே தேவர்களுடைய பெருமாளே எவ்விதமான தோற்றம் அல்லது பிறப்புக்கும் மேம்பட்டதான எவ்வித நறுமணத்துக்கும் மேம்பட்டதான ஓர் உருவை விரும்பி சிறந்த பூஜை செய்யும் பாக்கியம் எனக்கு கிடைக்குமா वण